இருக்கிறார்கள். ஒரு மாநில அரசு மக்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசுடைய உதவி வேண்டும். மத்திய அரசு எப்பொழுது மாநில அரசுக்கு உதவும்? மாநில அரசு எப்பொழுது கைகோர்த்து மத்திய அரசோடு கைகோர்த்து நிற்கிறதோ அப்பொழுதுதான் மத்திய அரசுடைய பணம் நிதி வரும். அதுதான் அண்ணன் முதலமைச்சராக இருந்த காலத்தில் 40,000 கோடி ரூபாய்க்கு மேலாக மத்திய அரசு பணம் தமிழகத்திற்கு வந்தது என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காரணத்தினால் தான் வந்தது. இன்றைக்கு 4 ஆண்டுகள் பணம் சம்பளம் போட முடியவில்லை. இன்றைக்கு பதவிகள் சொன்ன எதையுமே அவர்களால் செய்ய முடியவில்லை. தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதையுமே அவர்களால் செய்ய முடியவில்லை. ஒரு நல்ல ஆட்சி தர முடியவில்லை. ஆனால் இந்த முதலமைச்சர் இன்றைக்கு தூத்துக்குடியிலே இருக்கிறார். நாளைய முதலமைச்சர் பாளையங்கோட்டையில் இங்கு நிற்கிறார். இன்றைக்கு பாளையங்கோட்டை, நாளைக்கு செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அமர்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.